Hi friends, welcome to Veni's Kitchen. நாம் இன்னைக்கு என்ன பார்க்க போகிறோன்னா உடுப்பி தக்காளி தோசை எப்படி பண்ணலான்னு நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். உங்ககிட்ட இட்லி மாவு இல்லைன்னா ஒன் டைம் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்துச்சு. அதை எப்படி பண்ணலான்னு நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஒரு மிக்சி ஜாரில் ரெண்டு தக்காளியை நான் வாஷ் பண்ணி கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கிறேன். அப்புறமா ஆறு சின்ன வெங்காயம் சேர்த்துக்கிறேன். அப்புறமா ஏழு பூண்டு சேர்த்து நைஸாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி நல்லா அரைச்சதுக்கு அப்புறமா ஒரு கப் அளவுக்கு அரிசி மாவு சேர்த்துக்கிறேன். அப்புறமா அரை கப் அளவுக்கு ரவை சேர்த்துக்கிறேன். அப்புறமா ஒரு கா கப் அளவுக்கு கோதுமை மாவு சேர்த்துக்கிறேன். அப்புறமா ஒரு ஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள் சேர்த்துக்கிறேன். அப்புறமா தேவையான அளவு உப்பு சேர்த்து கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி விட்டு நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி நல்லா அரைச்சதுக்கு அப்புறமா அதை நான் வேற ஒரு பாத்திரத்தில் கொட்டிக்கிறேன். உங்களுக்கு மாவு கொஞ்சம் கட்டியாக இருந்துச்சுன்னா கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து தோசை மாவு பதத்துக்கு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அப்புறமா அதில் கொஞ்சம் கொத்தமல்லியை நான் வாஷ் பண்ணி சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கிறேன். அப்புறமா ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அப்புறமா தோசை சுட்டு எடுத்துக்கலாம். அதுக்கு தேவையான ஒரு தோசைக்கல்லை அடுப்பில் வச்சுட்டு தோசைக்கல் சூடானதும் அதில் நான் எண்ணெய் தடவிக்கிறேன். அப்புறமா அது மேலே ஒரு ரெண்டு கரண்டி மாவு விட்டு தோசை சுடுற மாதிரி நல்லா சுற்றி எடுத்துக்கலாம். உங்களுக்கு நல்லா மொறு மொறுன்னு வேணும்னா அந்த மாவில் நிறைய தண்ணியை ஊற்றி ரவை தோசை சுடுற மாதிரி சுட்டு நல்லா மொறு மொறுன்னு எடுத்துக்கோங்க. தோசை மேலே லைட்டாக எண்ணெய் தெளிச்சிக்கிறேன். தோசை லைட்டாக மேலே வெந்து வந்ததுக்கப்புறமா அதை திருப்பி போட்டுக்கலாம். தோசையை அந்த பக்கமும் இந்த பக்கமும் திருப்பி போட்டு நல்லா சுட்டு எடுத்துக்கோங்க. அவ்வளோதாங்க. இதே மாதிரி உங்ககிட்ட மிச்சம் உள்ள மாவையும் சுட்டு எடுத்துக்கோங்க. உடுப்பி தக்காளி தோசை ரெடி ஆயிட்டு. இதே மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், Veni's Kitchen சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பை ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.